பளுகல் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் கேபிள் டிவி உரிமையாளர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் பளுகல் அருகே உள்ள கண்ணமாமூடு மத்தம்பாலை பகுதியைச் சேர்ந்தவர் அருள்தாஸ், வயது ஐம்பது. கேபிள் டிவி உரிமையாளரான இவர் நேற்று முன்தினம் கண்ணமாமூட்டிலிருந்து வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் திடீரென நிலைதடுமாறி மோட்டார் சைக்கிளில் இருந்து சாலையில் விழுந்தார். இதில் படுகாயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அருள்தாஸ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது பற்றி அவரது உறவினர்கள் கொடுத்த புகாரின் பேரில் பளுகல் போலீசார் விரைந்து சென்று அருள்தாஸின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.